அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் சனிக்கிழமை 14/12/2024 கார்த்திகை மாதத்தோட பௌர்ணமி. இந்த ஆண்டோட கடைசி பௌர்ணமி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த தினத்தில் நாம் செய்ய வேண்டிய இரண்டு முக்கியமான விஷயங்கள். இந்த கார்த்திகை மாதம்னாலே நம்ம தீப வழிபாட்டுக்கு தான் முக்கியத்துவம் தருவோம். அதிலும் நேற்று மகா தீபம் எல்லாரும் உங்கள் வீட்டில் தீபங்கள்லாம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருப்பீங்க. இன்றைக்கி நம்ம மூன்றாவது நாள் ஏற்றக்கூடிய ஒரு தீப வழிபாடையும் நம்ம செய்யணும். அதாவது வியாழக்கிழமை ஆரம்பித்து வியாழக்கிழமை பரணி தீபம், வெள்ளிக்கிழமை மகாதீபம், இன்று நம்ம ஏற்றக்கூடியது விஷ்ணு தீபம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த பௌர்ணமி திதியில் நம்ம ஏற்ற வேண்டிய இரண்டு முக்கியமான தீப வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த பௌர்ணமி திதியானது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை 4:16 மணி முதல், சனிக்கிழமை இன்று மாலை 4:16 மணி முதல் நாளைக்கு மதியம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:13 மணி வரை இந்த பௌர்ணமி திதியானது நீடிக்கிறது. இன்று இரவு முழுவதும் பௌர்ணமி திதி இருக்கின்றது. அதனால் இப்போ சொல்லக்கூடிய தீப வழிபாடை நீங்கள் இன்று மாலை 4 மணிக்கு மேலே செய்யலாம், அல்லது நாளை நீங்கள் அதிகாலை கூட செய்யலாம், நாளை மாலை கூட செய்யலாம். ஏன்னா நாளைக்கு சூரிய உதயத்தின் போது பௌர்ணமி திதி இருக்குதுன்றதால நம்ம நாளை முழுவதும் பௌர்ணமியே அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கலாங்க. ஸோ அந்த இரண்டு முக்கியமான தீப வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஏதாவது ஒன்று செஞ்சிங்கன்னா கூட போதுங்க. இப்போ நேரம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எந்தவித குழப்பமும் இல்லாமல் இன்னைக்கு மாலையோ அல்லது நாளைக்கோ நீங்கள் ஏற்றலாம். ஆனால் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் இதை நீங்கள் ஏற்ற முடியும். இன்னைக்கு ஏற்றுறதாக இருந்தாலும் சரி, அல்லது நாளை ஞாயிறு ஏற்றுறதாக இருந்தாலும் சரி, நீங்கள் அசைவம் சாப்பிடாம இதை ஏற்றினாதான் இதோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த தீபம் என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 365 திரிநூல் தீபம். இது எல்லா நாட்டு மருந்து கடைகளுமே சரசரமாக தொங்கும். கார்த்திகை மாதம் ஆரம்பித்தாலே அது சரசரமாக தொங்கும். நிறைய பேர் இதற்கு முன்பே ஏற்றிருப்பீங்க. இந்த கார்த்திகை சோமவாரம்லாம் இது அவசியம் எல்லாரும் ஏற்றுவாங்க. நம்ம சேனலில் தான் நான் இதை இது வரைக்கும் பதிவு பண்ணலை. ஸோ அதுக்கு நான் ஒரு பெரிய சாரி கேட்டுக்கிறேன். நீங்கள் இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ, நாளையோட கார்த்திகை மாதம் முடியுது. அதனால் நீங்கள் எப்படியாவது இன்னைக்கு அல்லது நாளைக்கு இதை நீங்கள் ஏற்றிடுங்க. இல்லைன்னா பெரிய பெரிய மார்க்கெட்டில் கூட பூஜை ஸ்டோர்ஸில் இது நிச்சயமாக இருக்கும். இது எதுக்கு ஏற்றுறோம் அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கு தான் இதை நம்ம ஏற்றுறோம். அதனால் இதை ஏற்றும் போதும் நம்ம தோஷத்தோட நான் முட்டை சாப்பிட்டேன், நான் திரும்ப குளிச்சுட்டு ஏற்றலாமா அப்படின்னு யாரும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஆண்களோ அல்லது பெண்களோ இதை தாராளமாக ஏற்றலாம். இதை நீங்கள் நாளை காலையில் ஏற்றிட்டு கூட அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் அசைவம் சாப்பிட்றதுனா சாப்பிடலாம். பட்டு சாப்பிட்டு இதை ஏற்றுவது அப்படிங்கிறது திரும்பவும் நமக்கு தோஷத்தை உண்டு பண்ணும். இந்த 365 தீபத்திற்கு மற்றொரு பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா சிவன் பார்வதி தீபம் அப்படின்னும் சொல்லுவாங்க.
ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்ம இருக்கக்கூடிய வீட்டில் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது நம்ம தினம்தோறுமே தீபம் ஏற்றணும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நேரம் இருப்பது கிடையாது. இப்போல்லாம் நிறைய பேர் கேட்டிங்கன்னா நான் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் தீபம் பொருத்துவேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நம்ம அந்த தீபம் தினந்தோறும் ஏற்றாமல் நம்ம ஒரு நாள் விட்டால் கூட அதில் வந்து ஒரு வித தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு வருடத்தில் உள்ள 365 நாளும் நாம் ஏற்றும் தீபத்தின் பலனை இந்த ஒரு தீபம் ஏத்தனா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து எல்லாருமே வந்து பர்ஃபெக்டாக 365 நாளும் கரெக்டான ப்ரொசீஜர் படி தீபம் ஏற்றிருப்போம் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியாது. நமக்கு தெரியாமல் சில தவறுகள், சில தோஷங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதெல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா நம்ம இந்த தீபத்தை கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சக்தியோட அருளும் கிடைக்கும், சிவனோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இன்று ஏதாவது ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. இல்லை பெருசு இல்லைங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வாழை இலை கூட எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே நல்ல பெருசாக இருக்கக்கூடிய இந்த தீபத்தை, அதாவது இது வச்சோன்னா இது வந்து நல்லா ஃபுல்லாக உள்ளார பொருந்தணும், நல்லா நின்று எரியும் இந்த தீபம். இதை வந்து எங்கே ஏற்றணும்னா உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது ஹால்லையோ நீங்கள் அழகாக கீழெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டுட்டு நீங்கள் ஏற்றிட்டு ஒரு மணி நேரத்துக்கிட்ட நீங்கள் வந்து இது எரிஞ்சாலே போதும். நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குடும்ப ஒற்றுமை, சகலவித தோஷங்களும் நிவர்த்தியாகணும், சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தடையில்லாமல் நடக்கணும், பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் ஏற்றுங்க. நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இப்போ நம்ம ரொம்ப அழகாக 365 திரிநூல் தீபம் ஏற்றிட்டோங்க. இதை நம்ம ஏற்றுறோன்னா ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் நல்லா எண்ணெயில் சோக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த எல்லா திரிக்கும் அந்த எண்ணெய் வந்து போயிடும். ஸோ நல்ல பிரகாசமாக எரியும். ஏன்னா அதோட டிப்பு வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அதனால் வந்து அது நின்று நல்லாவே எரியும். ஸோ இன்னைக்காவது இல்லை நாளைக்காவது இதை நீங்கள் செய்யுங்க. அப்படி உங்களுக்கு வெளியில் கடையில் கிடைக்காட்டினாலும் நீங்கள் வந்து தனித்தனி திரி வாங்கிட்டு 365 திரியை வந்து ஒன்றாக சேர்த்து வீட்டிலேயே கூட இதை நிறைய பேர் ரெடி பண்ணி ஏற்றுவாங்க. ஸோ இதை வந்து அவசியம் இந்த பௌர்ணமி தினத்தில் ஏற்றும் போது நமக்கு அனைத்து தெய்வங்களோட அருளும் ஒன்றாக கிடைக்கும். ஸோ யாரும் தவற விட்டுடாதீங்கங்க. இப்போ நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய தீபம் பாஞ்சராட்சர தீபம் அப்படின்னு அழைப்போங்க. இது வந்து பரணி தீபம் மாதிரியே தான். நம்ம 5 தீபங்கள் ஏற்றி அது நம்ம முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வோம். ஆனால் இது வந்து நம்ம விஷ்ணுவுக்காக இந்த பாஞ்சராட்சர தீபம் வந்து ஏற்றுவோம். நிறைய பேர் கோவிலில் ஏற்றுவாங்க, வீடுகள்லையும் நம்ம இதை மாதிரி 5 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நம்ம சிவன் வழிபாடு நேற்று செஞ்சோம்.
எப்படி வந்து சிவனை வழிபடுபவர்கள் அந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தார்களோ, விஷ்ணுவை வழிபடக்கூடியவர்கள் இன்று வந்து, அதாவது இந்த விஷ்ணு தீபம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து பாஞ்சராட்சர தீபம் ஏற்றி அவங்களுடைய பூஜை அறையில் விஷ்ணு பகவான் படத்திற்கு முன்பு வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. இதற்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்குது. எப்படி வந்து நேற்றைய தினம் சிவபெருமான் வந்து பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஜோதி பிழம்பாய் காட்சி அளித்தாரோ, அதே போலவே ஒரு முறை சரஸ்வதி தேவியார் வந்து பிரம்மா வந்து சரஸ்வதி தேவிக்கு தெரியாமல் ஒரு யாகத்தை நடத்த முயற்சி செஞ்சார். அந்த யாகம் நடத்துவதை கேட்ட சரஸ்வதி தேவி வந்து ரொம்ப கோபம் அடைஞ்சாங்க. அதனால் அந்த யாகத்தை நிறுத்துவதற்கும் வழி செஞ்சாங்க. அதனால உலகமே இருள்மயமாக ஆனது. வழி தெரியாத பிரம்மன் வந்து விஷ்ணு கிட்ட போய் தஞ்சம் அடைகிறார். அப்போ விஷ்ணு வந்து தீபச்சுடராய் வந்து காட்சி தராரு. காட்சி தந்து இந்த உலகத்திற்கெல்லாம் வெளிச்சத்தை தராரு. ஸோ அதை நினைவு கூறும் விதமாக தான் நம்ம வந்து இந்த மூன்றாவது நாளில், இந்த கார்த்திகை தீபம் மூன்றாவது நாளில் இந்த பாஞ்சராட்சர தீபத்தை ஏற்றி விஷ்ணுவை வழிபடுகிறோம். எப்படி இருளடைஞ்ச உலகத்தை வந்து அவர் தன்னுடைய ஒளியால் வெளிச்சமாக மாற்றினாரோ, அதே போலவே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்ப இருள், கடன் இருள், அதை மாதிரி உறவு சிக்கல் அப்படிங்கிற இருளை எல்லாத்தையும் நீக்கி நல்ல ஒரு வெளிச்சத்தை தருவார் அப்படின்னு நம்பப்படுது. அதனால நீங்கள் இன்னைக்கு அவசியம் இந்த 5 தீபங்களை, பாஞ்சராட்சர தீபம், அதாவது காமாட்சியம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு இல்லாமல் நீங்கள் இந்த ஒரு 5 தீபத்தை ஏற்றணும். சில பேர் கேட்கலாம், நேற்று ஏற்றின தீபத்தையே நாங்கள் இதை மாதிரி ஏற்றலாமா அப்படின்னு கேட்கலாம். தாராளமாக ஏற்றலாம். இதுக்குன்னு நீங்கள் புது அகல் வாங்கி ஏற்றணும்னு அவசியம் கிடையாதுங்க. நேற்று 27 தீபம் ஏற்றிருப்போம் இல்லையா, அதிலேயே வந்து எடுத்து நம்ம 5 தீபத்தை இதை மாதிரி தட்டில் தாம்பாளத்தில் வச்சு நம்ம பூஜை அறையில் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்போ 365 திருநூல் தீபம் நான் ஏற்கனவே இந்த மாதத்தில் ஏற்றிட்டேன் அப்படிங்கிறவங்க இன்றைக்கி நீங்கள் ஏற்ற தேவையில்லை. அப்படி ஏற்றாதவங்க இன்றோ அல்லது நாளையோ அவசியம் அந்த தீபத்தை ஏற்றி பயனடைங்க.
பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.